ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலாக ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு குழம்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பூண்டு குழம்புக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கணுங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதையும் பொன்னிறமாக வறுத்துட்டு இதை நல்லா அப்படியே ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கொரகொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இது போல் நம்ம பொடி பண்ணி சேர்க்கும்போது ரொம்பவும் உடம்புக்கு நல்லதுங்க. மிளகு சீரகம்லாம் சேருது, அதனால் ரொம்ப உடம்புக்கு நல்லது. பூண்டு குழம்பு செய்கிறதா இருந்தால் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அதே பேனை அடுப்பில் வச்சுருக்கேங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரை அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இது ஒயிட் ரைஸுக்கு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸ்கூல் டைமில் இது நம்ம கிளறி கொடுத்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு சாதம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு குழம்புங்கிறதுனால இது கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இந்த பூண்டு குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிட்டு அடுத்ததாக நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ மீடியமான ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேங்க. வெங்காயம்லாம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நமக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு தக்காளி எடுத்திருந்தேங்க. அதை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து கொஞ்சனா செய்கிறதுனால இந்த ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து பொடி செஞ்சுருக்கேங்க. உங்களுக்கு இதோட குவான்டிட்டி அதிகமாக தேவைப்பட்டதுன்னா இந்த அளவுகளை கூட்டிக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்து இது நல்லா தக்காளி மசிய வேகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். நான் வதங்கின பிறகு காட்டுறேன் பாருங்கள். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சேங்க. நல்லா இடையில இடையிலையே நம்ம கலந்து விடணும், இல்லைன்னா நமக்கு அடி பிடிச்சிரும். நல்லா கலந்து விட்டு தக்காளி மசிய வேகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு மசாலா சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து அதிகமாக மசாலா தேவைப்படாது. மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. இது குழம்பு மிளகாய் தூள் கிடையாது, தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொடி வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாங்க, நம்ம அரைச்சி வச்ச பொடியை. இப்போ இது நல்லா கலந்து விட்டு மிளகாத்தூள் மஞ்சள் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம்.
பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து இதை நல்லா கரைச்சிட்டு கொஞ்ச நேரம் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் தேவைப்பட்ட தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு சுண்ட வச்சு எடுத்தோன்னா அருமையான பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுங்க. இப்போ வந்து நான் புளி தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிய வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்த பிறகு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இதை நல்லா சுண்டி எடுத்தோன்னா நமக்கு பூண்டு குழம்பு அருமையான அட்டகாசமான பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுங்க. இப்போ அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். தேவைப்பட்டால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பொடி பண்ணி வச்சதை இதில் சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து விட்டு நல்லா சுண்டி வந்ததுன்னா அருமையான அட்டகாசமான ரொம்பவும் சுவையான ஆரோக்கியமான பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. பாருங்கள், நல்லா சுண்டி வந்து நமக்கு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்பவும் நல்லதுங்க இந்த பூண்டு குழம்பு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.